ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான எல்லாருக்கும் பிடிச்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க பார்க்க போறோம். அதிக மசால் பொருள் எதுவும் சேர்க்காம கல்யாண வீடுகள்ல எல்லாம் சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்டா செம்ம கிறிஸ்பியா இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வீட்லயே ரெடி பண்ணிடலாங்க. ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான். கடையில வாங்கக்கூடிய மசால் பொருளும் தேவையில்லை, அதிகமான மசால் பொருட்களும் நம்ம சேர்க்க போறது கிடையாது. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு ஒரு அரை கிலோ சிக்கன் வச்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போறேன். அதுக்காக மிக்சிங் பவுல்ல சின்னதா ஒரு முட்டை உடைச்சு ஊத்திக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. இது கலருக்காக தான். கலர் பொடி எதுவும் சேர்க்காம செய்யறனால நான் காஷ்மீரி சில்லி பொடி வந்து சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இதோடவே ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃபிளவர் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மைதா சேர்த்துக்கலாங்க. மைதாக்கு பதிலா நீங்க அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்ல கிறிஸ்பினஸ்க்காக. ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாங்க. அரை டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு சேர்க்கறனால ரொம்ப நேரத்துக்கு நமக்கு கிறிஸ்பியாவும் இருக்கும், பாக்குறக்கும் நல்லா இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இந்த மாதிரி சேர்த்து சிக்கனோட மேரினேட் பண்ணிட்டு நம்ம செய்யும் போது அந்த கருவேப்பிலையோட ஃபிளேவரும் இறங்கி நல்ல வாசமாவும் டேஸ்டாவும் இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்ப பாருங்க, நம்ம சேர்த்த எல்லா பொருளையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதுல நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்கிற அரை கிலோ சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சிக்கன்ல எல்லா பக்கமும் மசால் படுற மாதிரி நல்லா கை வச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டேங்க. ஒரு பத்து நிமிஷம் இது அப்படியே ரெஸ்ட்ல இருக்கட்டும். உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க ஒரு ஒரு மணி நேரம் கூட ரெஸ்ட் விட்டுட்டு சிக்கனை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்ப நான் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுறேன். பாருங்க, மசால் போட்டு சிக்கன் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தோம். நல்லா ஊறி வந்திருக்கு. இதோடவே அரை லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. சிக்கனை நீங்க எப்ப பொரிச்சு எடுக்க போறீங்களோ அந்த டைம்ல லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸ் முன்னாடியே சேர்த்து வச்சிட்டீங்கன்னா கசப்பு தன்மை வந்துரும். இதோடவே கொஞ்சமா புதினா தலைய கிள்ளி சேர்த்துக்கலாங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டாவும் நல்லா வாசமாவும் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டேன். அவ்வளோதான். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. சிக்கனை பொரிக்கிறதுக்கு ஆயில் நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு சூடுபடுத்திக்கோங்க. நல்லா ஃபுல் ஹீட்ல வச்சு சூடுபடுத்திக்கோங்க. சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம போட்டோன்னே இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். எல்லா சிக்கனையும் சேர்த்துட்டேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு ஒரு ரெண்டுல இருந்து மூணு செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா மெதுவா திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்க, மெதுவா அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு திருப்பி விட்டு சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆகுற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இப்ப பாருங்க, சிக்கனோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கி இருக்கு. சிக்கனும் நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். வெளியே எடுத்துடலாம். சிக்கன் எவ்வளவு கலர்ஃபுல்லா வந்திருக்கு பாருங்க. நம்ம எந்த கலர் பவுடரும் சேர்க்கல, சூப்பரா ரெடி பண்ணியிருக்கோம். இன்னொரு பேட்ச் சிக்கனையும் இதே போல பொரிச்சு எடுத்துக்கலாங்க.
ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கி சிக்கன் நல்லா ஃப்ரை ஆனோன்னு வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், வெளியே எடுத்துட்டேன். டேஸ்டியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கல்யாண வீட்ல எல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்கும். எந்த மசால் பொடியும் அதிகமாக சேர்க்காம செம்ம டேஸ்டியாக கிறிஸ்பியாக கலர் சேர்க்காம இந்த மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.